இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல டிவில ஒளிபரப்பாகிட்டு வர கயல் சீரியல்ல ஹீரோயினா நடிக்கிற நடிகை சைத்ரா ரெட்டி புதுசா புடவை கடை தொடங்க போறதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்திருக்காங்க. சைத்ரா ரெட்டி ஹீரோயினா மட்டும் இல்லாம வில்லியாவும் நடிச்சிட்டு வராங்க. கல்யாணம் முதல் காதல் வரை, சுப்ரதா பரிணாயம் அப்படின்னு தமிழ், தெலுங்கு சீரியல்கள்ல அறிமுகமானாங்க. மேலும் இவங்க ஏற்கனவே ஒரு பியூட்டி பார்லர் ஒன்றையும் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் தெலுங்குல இவங்க அறிமுகமானாலும் tamil serial kayal தொடர் மூலமா தான் தமிழ் மக்களிடத்துல அறிமுகமானாங்க. இதை தவிர அஜித்தோட வலிமை படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தற்பொழுது சைத்ரா ரெட்டி பெங்களூர்ல நிலவர்ச்சி அப்படின்ற பெயர்ல ஒரு புது துணி கடையை திறக்க இருக்காங்க. வர ஆகஸ்ட் எட்டாம் தேதி இதோட திறப்பு விழா நடக்க இருக்கு. இது தொடர்பான ஒரு வீடியோவை சைத்ரா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. இதனால ரசிகர்கள் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.